அம்மா, வீட்லயே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி எரிச்சலா இருக்குமா. நான் வெளியே போயிட்டு வரவா? வெளியே வா. எங்கம்மா? இல்லம்மா, சும்மா அப்படியே எங்கிட்டாவது போயிட்டு வரலான்னு. நானும் வேணா வரட்டுமா? மா, நானே தனியா எங்கிட்டாவது போயிட்டு வரலான்னு இருக்கேன். நீங்க எதுக்குமா? நீங்க வீட்ல இருங்க. இல்லடி அம்மா, வீட்லயே இருக்கிறதுக்கு உனக்கும் எரிச்சலா இருக்குன்னா, ஆனாலும் இந்த மாதிரி சூழ்நிலையில உன்னை தனியா விடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குமா. உங்க அப்பா வந்து கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்? அதான் அப்பா வந்து கேட்டா நான் வெளியே போயிருக்கேன், கொஞ்சம் ரிலாக்ஸா இருந்துட்டு வாரேன்னு சொன்னேன்னு மட்டும் சொல்லுங்க. இல்லம்மா, அவர் என்ன திட்டுவாரு, புள்ளை எதுக்கு தனியா விட்டேன்னு. அம்மா, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்கம்மா. எனக்கு வீட்டுக்குள்ளே இருந்தா அந்த பொறுக்கி ராஸ்கலோட ஞாபகமாவே வருதுமா. ஏன்னா வீட்டுக்குள்ள நாங்கள் அங்கே நின்று பேசியிருக்கோம், இங்கே நின்று பேசியிருக்கோம் அப்படின்னு அந்த அந்த நினைவுகள்லாம் வருது. அதாம்மா, புரிஞ்சுக்கோங்க. நான் போயிட்டு வரேம்மா. புரிஞ்சுக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். சரிம்மா, சரி. நான் உன்னைய எதுவும் கம்பல் பண்ணல, போயிட்டு வா. ஆனால் சீக்கிரமா வந்துருமா. உன்னை நினச்சிட்டே தான் நான் இருப்பேன். எங்கம்மா நான் போகிறேன்? போன உடனே வரப்போகிறேன், அவ்வளோதான். சரியா? சரிடாம்மா, போயிட்டு வா. இந்த இடத்துல வேற ஒரு பொண்ணு இருந்திருந்தா உங்களாலதான் என் வாழ்க்கையே கெட்டு போச்சுன்னு சொல்லி நம்மளை எம்பிட்டு பேச்சு பேசியிருப்பாங்க. ஆனா என் புள்ள பெத்தவங்களோட கஷ்டத்தை நம்ம என்னைக்கும் அதிகப்படுத்திடக்கூடாதுன்னு சொல்லி அவரோட கஷ்டத்தை மறைச்சுக்கிட்டு எங்களுக்கு ஆறுதலா பேசிட்டு இருக்க. ஆனா அவ மனசுலயும் ஆயிரம் வேதனை இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியுது. நம்மள நம்பிக்கிட்டு இருக்க பிள்ளைங்களை நம்ம தான் நல்லபடியா கரை சேர்க்கணும். அவன் சொல்றான், இவன் சொல்றான், அங்க மாப்பிள்ளை இருக்கு, இங்க மாப்பிள்ளை இருக்குன்னு சொல்லி நம்ம இஷ்டத்துக்கு பிள்ளைங்களோட வாழ்க்கைய பலிக்கடா ஆக்கிடுறோம். இன்னைக்கு பிள்ளைங்க கண்ணீர் விட்டுட்டு நிற்கும் போது எதுக்கு இந்த மானங்கிட்ட உயிர் இருக்குன்னு தெரியாத அளவுக்கு இருக்கு.
எப்பா கொட்டுக்காரா, எம்புட்டு நேரம், எத்தனை மணிக்கு சொன்னா எத்தனை மணிக்கு வர?
ஏனே, பக்கத்து ஊர்ல ஒரு விசேஷமே, அங்க போயிருந்தேன். அதான் வரது கொஞ்சம் லேட் ஆகி போச்சு.
பக்கத்தூர் விசேஷத்துக்கு போற, அடுத்த வாரத்துல இருந்து நம்ம ஊர்ல விசேஷம் வைக்கணும், அதை பத்தி யோசனை இல்லையே உனக்கு?
சரிண்ணே சரிண்ணே, வந்துட்டேனே வந்துட்டேனே. சொல்லுங்கண்ணே, என்ன விஷயம்?
அடுத்த வாரம் நம்ம ஊர்ல விசேஷம் வைக்கிறோம், அதனால போய் தண்டோரா போடணும். ஊரார் எல்லாத்தையுமே நாளைக்கு பஞ்சாயத்துக்கு மந்தைக்கு வர சொல்லி கூப்பிட்டுரு, சரியா? பெரிய மனுஷங்க வீட்டுக்கெல்லாம் நான் போய் சொல்லிட்டேன், நீ ஊர்க்காரவங்களுக்கு மட்டும் போய் கொட்டு கொட்டி சொல்லிட்டு வந்துரு.
ஆ சரிண்ணே சரிண்ணே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேனே.
எத்தனை மணி என்ன ஏதுன்னு சொல்லியா? அதை சொல்லாம நீ பாட்டுக்கு வர சொல்லு வர சொல்லுன்னு அவங்க பாட்டுக்கு நேரம் கட்ட நேரத்துல வந்துகிட்டு இருக்க போற இங்க.
ஆனால் அதை மறந்துட்டேன் பாரியா. எல்லாரும் 8 மணிக்கு எல்லாம் வேலைக்கு போகிறேன்னு கிளம்பி போயிடுவாங்க. அப்புறம் பஞ்சாயத்து வந்து பேசும்போது யாரும் இல்லாமல் போயிடுவாங்கயா. அதனால நீ என்ன சொல்லு, 7 to 8ன்னு சொல்லிடு. அப்போ தான் எல்லாரும் மந்தைக்கு வருவாங்க. இல்லைன்னா அவங்க பொழப்ப பார்த்துட்டு கிளம்பிடுவாங்க. அப்புறம் நான் இல்லை நீ இல்லை, நீ எப்படி பஞ்சாயத்து பேசினா அப்படி இப்படின்னு சொல்லி அது ஒரு சண்டை வந்துடும். நீ அதனால நேரங்காலமாக போய் சொல்லிடு.
சரிண்ணே, அதெல்லாம் போய் சொல்லிடுறேனே.
சரிப்பா, அப்போ போயிட்டு வா.
இந்த மைக்கு செட்டு லைட்டு அதெல்லாம் இப்போ என் பங்காளி ஒருத்தர் போடுறாரு, அவர்கிட்ட சொல்லுவாங்களா இல்லை எப்படிங்க?
வருஷம் வருஷம் நம்ம ஊருக்கு போடுறதே இந்த பக்கத்துக்கு ஊருக்காரன் தான். அவங்ககிட்ட தான் வருஷம் வருஷம் சொல்லுவோம். இப்போ புதுசாக மச்சானுக்கு மாப்பிள்ளைக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அப்புறம் அவன் வேற சண்டைக்கு வருவானே.
சொந்தக்காரருன்னு சொல்லலை, கொஞ்சம் 15 கூட போட்டு குறைச்சிக்கலாம் நீங்கள் சொன்னீங்கன்னா.
சரியா, நாளைக்கு எல்லாரும் வரட்டும், சபையில் வச்சு என்ன ஏதுன்னு பேசிக்குவோம்.
சரிங்கண்ணே, அப்போ வாரேனே.
ஆ ரைட்டுப்பா. என்னையா புது ஆள் எதுவும் இறக்குவோமா?
ஆமையா, வருஷ வருஷம் மைக்கு செட்டு போடுறதுனால தான், அதுவும் அவன்கிட்ட போய் தொங்கிட்டு போறதுனால தான் அவன் ரொம்ப நம்மளை இலக்காரமா நினச்சிக்கிட்டு இருக்கான். அதுவும் இல்லாம போன தடவை பாட்டா போட்டான் பாட்டு, நல்லா சாமி பாட்டா போடியான்னு சொன்னா அது என்னம்மா ஊ சொல்றியா மாமா, ஊ ஊன்னு சொல்றியா மாமான்னு பாட்டு போடுறான். வெளியே போய் தலகாட்ட முடியல. என்னையா கோயில் விசேஷத்துல பாட்டு போட சொன்னா இந்த மாதிரி பாட்டெல்லாம் போறீங்கன்னு சொல்லி எல்லாம் நக்கல் பண்ணி சிரிச்சு பேசுறாங்க ஐயா அந்த டீ கடையில வச்சு.
என்னையா பண்ணுறது, நம்ம அந்த காலத்து ஆளுங்க, நமக்கு இந்த பழைய பாட்டு போட்டால் கேட்குற மாதிரி இருக்கும். இந்த காலத்து பயலுக்கு எங்கே அந்த பாட்டெல்லாம் கேட்குறாங்க? அவங்களுக்கோசரம் ட்ரெண்டிங் பாட்டாக போட சொன்னேன், அதைத்தான் அப்படி போட்டு விட்டாங்க.
ஓ, அப்ப அந்த வேலையை பார்த்தது நீதானா?
இல்லையா, இப்போ எல்லாமே தான் லீல்ஸு கீல்ஸுன்னு என்னென்னமோ போகுதே.
ரீல்ஸ் இல்லையா, ரீல்ஸ்.
அது ஏதோ ஒரு வெங்காயம், அது எல்லாமே தானே வருது. இந்த பயலுகளாம் அந்த மயத்தில் கேட்குறானுங்க, அதனால தான்.
அதெல்லாம் சரி, ஆடலுடன் பாடல் இருக்குதா?
அதுதான் இப்போ குறைச்சல்.
இல்லையா, இந்த வருஷமாவது திண்டுக்கல் ரீட்டாவை வர சொல்லுவோமா?
பாத்தியா, தலைமுடி நரைச்சாலும் ஆசை விடுறது இல்லை. ஊ சொல்றியா மாமா பாட்டு போட்டதுக்கே உனக்கு இந்த இழுவை இழுத்த. திண்டுக்கல் ரீட்டா வந்தா மட்டும் நீ இழுவை இழுக்க மாட்டியோ?
இல்லையா, வயசான கலடு கட்ட திண்டுக்கல் ரீட்டாவை பார்த்தா தான் இந்த கட்டை வேகும்.
1 லிட்டர் பெட்ரோலை ஊத்துனா எப்படி வேகும்னு பாக்குறியா? ஊர் தலைவர்ல துணை தலைவர்னு பேர் தான், ஆனா வெளியே மட்டும் தான் பவுசு, உள்ளுக்குள்ள பார்த்தா அந்தளி சந்தளி தான். நமக்கு திண்டுக்கல் ரீட்டாவை பார்க்கணும்னு தான் தோணுது. என்ன பண்ணி தொலைகிறது? நம்ம வீட்டுக்காரி நம்மளை கும்மா குத்துல குத்தி போடுவா. பார்ப்போம் இந்த வருஷமாவது நமக்கு வாய்ப்பு அமையுதான்னு.
ஏன் இந்த சாபங்கள், நான் பாவம் இல்லையா? விதி கண்ணா மூச்சு விளையாட நான் காதல் பொம்மையா.
உன் மேல ஒரு கண்ணு, நீ தாண்டி முறை பொண்ணு. என்ன பண்றது, எதிர்த்த வீட்டுல பொண்ணு இருந்து ஒரு வார்த்தை சிரிச்சு பேச முடியுதா? எப்ப பார்த்தாலும் முறை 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 முறைச்சுக்கிட்டே திரியிறாயா. அவங்க அப்பாவும் அம்மாவும் எந்த நேரத்துல பெத்தாங்கன்னு தெரியல. ஒருவேளை சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது எதுவும் பெத்து போட்டாங்களா என்னமோ தெரியல. முறை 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 முறைன்னு என்ன முறை முறைக்கிறா. என்ன பண்ணி தொலைகிறதுனே தெரியலப்பா. மனசு ஏதோ இந்த புள்ள முறைச்சாலும் நம்ம மனசுல அப்படியே குடிசை போட்டு உக்காந்துட்டா. என்னைக்கு அந்த குடிசை கோபுரம் ஆகுமோ, அந்த கோபுரத்துல என்னைக்கு விளக்கு ஏறுமோன்னு தெரியல. ஏறும் ஏறும், ஆனா அது எப்ப ஏறும் தான் தெரியல. முகம் கொடுத்து பார்த்தா பேசலாம். அவதான் முகம் கொடுக்க மாட்டேங்கிறாளே, முறைச்சுக்கிட்டுல தெரியுறா. 4 எலும்பு இருக்கும் போதே இந்த சீன் விடுறாளே. இன்னும் கொஞ்சம் சதகித வச்சிருந்து கூந்தல் 60 அடியா இருந்துச்சு, அவ்வளவுதான், கையில பிடிக்க முடியாது.
சரி, எல்லாம் எடுத்து வச்சாச்சு. பூசையை போட்டு ஆரம்பிச்சு வைங்கப்பா.
நாங்க வயசுல சின்னவங்க, நீங்க தான் எல்லாரும் வயசுல பெரியவங்க. நீங்களே பார்த்து ஆரம்பிச்சு வைங்க.
அண்ணே, நீங்களே ஆரம்பிச்சு வைங்கண்ணே.
இல்லம்மா, நான் எப்படிம்மா?
ஆமா, ஆரம்பிச்சு வைங்க மாமா. ஏன்னா எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகுமா என்னன்னு கூட தெரியல. நீங்க தான் பொண்ணையும் கொடுத்து இவ்வளோ தூரத்துக்கு எங்களை வழி அனுப்பியும் வச்சிருக்கீங்க. அதனால நீங்களே ஆரம்பிச்சு வைங்க மாமா.
சரிங்க மாப்பிள்ள, சரிங்க. அப்ப நீ ஆண்டவா, என் புள்ளைய நான் இங்க கட்டி கொடுக்கும்போது மாப்பிள்ளை கிட்ட ஒன்றும் இல்லை. இப்ப இந்த சொத்து சோகம்லாம் கிடைச்சிருக்குன்னா அதுக்கு உன்னோட அருள் மட்டும்தான் காரணம். என் மாப்பிள்ளை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாரு. அந்த பையனை பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. எப்படியா இருந்தாலும் இந்த பையன் ஒரு நாள்ல ஒரு நாள் வாழ்க்கையில சாதிப்பான்னு எனக்கு தெரிஞ்சுது. அதனால அது நடக்குமா என்னன்னு தெரியல, ஆனா நடக்கும்னு என் உள் மனசு சொல்லுச்சு. அதே போல என் மாப்பிள்ளைக்கு கிடைக்க வேண்டிய சொத்து கிடைச்சது. இது கிடைச்சாலும் இது ரெட்டிப்பாவும் பெருகணும். பிள்ளைங்க வாழ்க்கையில பட்ட எல்லா கஷ்டமும் குறையணும். அதுங்களும் சொந்த வீடுன்னு சொத்து சொகன்னு சந்தோஷமா வாழணும். நீதான்பா இந்த படையில ஏத்துக்கிட்டு இந்த பிள்ளைங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும். அம்மா தாயே, இந்த மண்ணுல எதை போட்டாலும் பொன்னா விளையணும். எந்த நஷ்டமும் இல்லாம நல்லபடியா வியாபாரம் பெருகி பிள்ளைங்க தொழில முன்னேறி வரணும். இந்தா நீ போடு.
ம் சரிங்க. அப்பனே ஆண்டவா, என் புள்ள இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. இப்போதான் அவள் வாழ்க்கையில் ஏதோ நல்லது நடக்கிற மாதிரி இருக்கு. இனி எந்த குறையும் இல்லாமல் அவள் வாழ்க்கையில் எல்லா நல்லதும் நடக்கணும்.
ஐயோ, வண்டியை நிறுத்தாம ஓடிடுவோம்டா சாமி.
ஐயோ, ஒரு பொண்ணு கீழே விழுந்து கிடக்குதே, வண்டிக்கு எதுவும் இடிச்சிட்டு போயிருச்சோ? என்னங்க இங்க பாருங்க, எங்க எங்க இங்க பாருங்க, எந்திரிங்க. என்னங்க என்ன ஆச்சு? ஏன் இப்படி இங்க விழுந்து கிடக்குறீங்க?
இல்ல, வந்துட்டு இருந்தேன். அப்படியே ஒரு ஒரு லாரியா ட்ரக்கோ அப்படியே ஒரு மாதிரி இடிச்சிட்டு போயிடுச்சு.
பட்பாவி பையன் யாரு என்னன்னு பாத்தீங்களா? இடிச்சுட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டானா?
ஆமாங்க, இடிச்சிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான்.
ஷோ கடவுளே, காயம் எதுவும் ஆயிடுச்சா என்னன்னு தெரியலங்க. எந்திரிங்க, முதல்ல எந்திரிங்க.
இல்ல, காயெல்லாம் ஒன்றும் ஆகல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயோ, ரோட்ல விழுந்து கிடக்குறீங்க, ஒண்ணு கிடக்க ஒண்ணுன்னா என்ன பண்றது? முதல்ல எந்திரிங்க, ஹாஸ்பிட்டல் போவோம். எந்திரிங்க, எந்திரிங்க, பார்த்து எந்திரிங்க. நடந்து வாங்க, நடந்து வாங்க. எதுவும் காயமா என்ன?
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை.
காலையில கீழே குனிஞ்சு பாருங்க, எதுவும் காயம் எதுவும் இருக்க போகுது?
இல்லைங்க, ஏதோ கடவுள் புண்ணியத்தில் தலைக்கு வந்து தலைப்பாகையோட போன மாதிரி அவங்க இடிச்சதுல நான் இங்கிட்ட விழுந்துட்டேன். வண்டி தான் கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு போல இருக்கு. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
எங்க ரோட்ல வரவன் கண்ணா பின்னா வருவான். நம்ம தான் நம்மளோட புத்தியும் கூர்மையும் ஒரே நினப்புல வச்சுட்டு வரணும். இப்படி நீங்க பாட்டுக்கு அஜாக்கிரதையே வந்து பாருங்க, இன்னும் ஒண்ணு கிடக்க ஒண்ணா இருந்து என்ன பண்றது? உங்க பெத்தவங்க உங்களை நினைச்சு எம்பிட்டு வருத்தப்பட்டிருப்பாங்க.
இல்லைங்க, அவன் சரியா வந்தான். நான் தான் ஏதோ நினப்பில் வந்துட்டேன் போல. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எங்க நீங்க ஓகே தானே? ஹாஸ்பிட்டல் எதுவும் கூட நான் போய் கூட்டிட்டு போயிட்டு வரேங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
உங்க வீடு எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நான் கூட்டிட்டு போறேன்.
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என் வீடு இங்கே பக்கத்தில் தான் இருக்கு, நான் போய்க்கிறேன்.
வண்டி வேற டேமேஜ் ஆயிருக்குன்னு சொல்றீங்க. இந்த வண்டியை ஓட்டிட்டு எப்படி போவீங்க? நான் வண்டியை எங்க மெக்கானிக் ஷெட்ல விட்டுறேன், நீங்க ஏறுங்க, நான் உங்களை கூட்டிட்டு போய் உங்க வீட்டுல விட்டுறேன்.
இல்லைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் போய்க்குவேன்.
ஐயோ, ஓகே தானே?
நான் ஓகே தான்.
சார், கொஞ்ச நேரத்தில் அந்த பொண்ணுக்கு ஏதோ ஆயிடுச்சு என்னமோன்னு பயந்துட்டேன். ஒன்றும் ஆகலை. ரோட்ல வரும்போது ஹெல்மெட் மாட்டணும். நம்ம போகும்போது வரும்போது கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரோட்ல வர்றவன் எந்த நினப்புல வருவான்னு தெரியாது, ஆனா நம்ம ஒரே நினப்புல தான் போகணும்.
அம்மா இறங்கிக்கோமா. அப்பாடா, இப்போதாம்மா மனசுக்கு நிம்மதியாகவும் நிறைவாகவும் இருக்குது. நான் கூட ஆஸ்பத்திரியில் என்னத்தை சொல்ல போகிறாங்களோ ஏது சொல்ல போகிறாங்களோன்னு பயந்துக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் பிள்ளைங்களுக்கு தான் தைராய்டு இருக்குன்றாங்க, பிசிஓடி ஓசி என்னென்னமோ சொல்கிறாங்கம்மா. நம்ம காலத்தில் அங்கிட்டு என்னத்தை பார்த்தோம். இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு அதை இதுன்னு சொல்கிறதெல்லாம் கேட்கும்போதே பயமாகவும் பதட்டமாகவும் இருந்துச்சு. நானும் உனைய ஆஸ்பத்திரிக்குள்ளே அந்த ஸ்கேனு ரூமுக்குள்ளே அனுப்புனதுலேருந்து என்னத்தை சொல்லுவாங்களோ எது சொல்லுவாங்களோன்னு பக்கு பக்குன்னு உசுரை கையில் பிடிச்சிக்கிட்டு இருந்தேன். எல்லாம் நார்மலாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு போன உசுரே திரும்ப வந்துச்சுன்னா பார்த்துக்கவே.
ஆமாம்மா, நான் கூட என்னத்தை சொல்லுவாங்களோ எது சொல்லுவாங்களோன்னு பயந்துக்கிட்டு தான் இருந்தேன்.
என்ன இப்போதைக்கு சத்து மாத்திரைலாம் கொடுத்துருக்காங்க.
பார்ப்போம், அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு தெரியும். ஆனால் என்ன, டாக்டர் சொன்ன மாதிரி கோவப்படக்கூடாது, பொறுமையாக இருக்கணும், மனசை அமைதியாக வச்சுக்கணும். யார் என்ன சொன்னாலும் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விடணும். அதுக்கு நம்ம எதிர்வினை காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்க. அப்போ தான் உடனே குழந்தை உண்டாகும். அதை விட்டு விட்டு மாமியார் பேசுகிறாங்க, அப்படி பேசுகிறாங்க, இப்படி பேசுகிறாங்கன்னு நீ கோவப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். அதை இதுன்னு யோசித்து உனக்கு எதாவது வந்துச்சுன்னா அப்புறம் யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க. சரியா?
சரிம்மா.
சரி, மாப்பிள்ளை வேற ரிப்போர்ட்டு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு பயந்துக்கிட்டு இருப்பாரு. நான் உள்ளே போய் சாப்பாடு குழம்புலாம் சூடு பண்ணுறேன், சாப்பிடுவோம். நீ மாப்பிள்ளைக்கு போனை போட்டு சொல்லு இந்த மாதிரி சொன்னாங்கன்னு.
ஆ சரிம்மா, நான் சொல்லிக்கிறேன்.
நீ எவ்வளவு என் பிள்ளைக்கு குறை இருக்குன்னு ஏதாவது ஒன்று சொல்லட்டும், பிடிச்சி கிழிச்சு போடுறேன் பாரு.
பாவம் அவரு, எனக்கு என்னாச்சோ ஏதாச்சோ நினச்சி பயந்துக்கிட்டு இருப்பாரு.
ஆ ஜானகி சொல்லு ஜானகி, இன்ன வரைக்கும் உங்ககிட்ட இருந்து ஃபோன் வரலன்னு சொல்லி நான் தான் பதட்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். என்ன ஆச்சு, என்ன சொன்னாங்க?
அப்படி பதட்டப்பட்டவர் தான் உடனே ஃபோன் பண்ணி பேசிட்டீங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு.
அட நீ தான் ஆஸ்பத்திரியில் இருக்கேன், உள்ளே போயிட்டா ஃபோன் எடுக்க மாட்டேன் வைக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு. அதனால தான் சரி நான் ஃபோன் அடிக்கல.
அதை எப்போ சொன்னால் எப்போ கேட்குறீங்க? ம் சரி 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 சரி
சரி என்ன சொன்னாங்க ஹாஸ்பிட்டலில், என்ன சொன்னாங்க சொல்லு.
ஆ அதெல்லாம் ஃபுல்லாக எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டாங்க. எந்த குறையும் இல்லை, தைராய்டு பிசிஓடின்னு எந்த பிரச்சனையும் இல்லைன்ட்டாங்க.
அப்பா, இப்போதான் மனசுக்கு ஆறுதலாகவும் நிம்மதியாகவும் இருக்கு. அங்க என்ன சொல்லியிருப்பாங்களோ ஏது சொல்லியிருப்பாங்களோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். சரி, இதான் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, அப்புறம் எதுக்கு தள்ளி போகுதாமா?
வேற என்ன, உங்கள் அம்மா வாழைத்தான்.
எங்கம்மாவா? எங்கம்மா என்ன பண்ணாங்க?
அமைதியாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், எந்த சண்டை சச்சரவும் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுவும் அமைதியான சூழ்நிலையில் இருந்தால் தான் சீக்கிரமே உண்டாகும்னு சொன்னாங்க. உங்கள் வீட்டில் அப்படி இருக்க முடியுது? உங்கள் அம்மா வாயை திறந்துச்சுனாலே வண்ட வண்டையா வண்ட வண்டையாக பேசுது. அதுக்கிட்டையெல்லாம் எப்படி இருக்கிறது? அதனால தான் தள்ளி போகுதுன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு செக் பண்ணியாச்சு, உங்களுக்கும் செக் பண்ணணும் அப்படின்னாங்க. ரெண்டு பேத்துக்கும் ஒரே இதை செக் பண்ணாதான் என்ன ஏதுன்னு சொல்ல முடியும்னாங்க. அவர் ஊரில் இருக்கார், நான் இங்கே அம்மா வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு சொன்னேன். சரி நெக்ஸ்ட் டைம் வரும்போது அவங்களையும் கூட்டிகிட்டு வாங்க, அவருக்கும் ஒரு செக்கப் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓ சரி சரி, இப்போ இது வேற எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, நான் வரும்போது என்னன்னு பாத்துக்கலாம்.
ம் சரிங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தது ரொம்ப டயர்டாக இருக்குங்க. அதுவும் உக்காந்துட்டே இருந்தது, தூக்கம் வேறு. கொஞ்ச நேரம் நான் தூங்கி எழுந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுறேன். ம் பார்த்து பத்திரமா இருங்க.
சரி, நீயும் பார்த்து பத்திரமா இரு, சரியா? வைக்கிறேன்.
டா, யார்கிட்டடா பேசிக்கிட்டு இருக்க?
யார்கிட்ட பேசுவாங்க? எல்லாம் என் பொண்டாட்டி கிட்ட தான்.
அதுதான் புருஷனும் வேணாம், மாமியாரும் வேணாம், குடும்பமும் வேணாம், குட்டியும் வேணான்னு போயிட்டா. அப்புறம் என்ன மாமா அவளுக்கு?
ஹாஸ்பிட்டல் போனாலாமா செக் பண்றதுக்கு.
ஆஸ்பத்திரிக்கா? ஏன்?
குழந்தைய உண்டாவலன்னு சொல்லி செக் பண்ண போனாங்களாம், எந்த குறையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்களாம்.
ம்
எனக்கு போய் செக் பண்ணி பார்த்தா தான் என்ன ஏதுன்னு தெரியுமாமா.
டேய், நீ ஜமீனு பரம்பரைடா. நம்ம குடும்பத்துல யாருக்கும் எந்த குறையும் கிடையாது. வாழையடி வாழையா வளர்ச்சி வரக்கூடிய குடும்பம்டா நம்ம குடும்பம். நீ இது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்காத, அதெல்லாம் எந்த குறையும் இருக்காது, சரியா?
பாப்போம்.
அவளுக்கு அங்கிட்டு ஏதோ ஒரு இத்து போன ஆஸ்பத்திரிக்கு போயிருப்பாளுங்க. இந்த பக்கம் கூட்டிட்டு வந்து பார்த்தா தான் என்ன ஏதுன்னு தெரியும். அதுவும் நம்ம போகணும். அவளா போய் பார்த்துட்டு வர்றது பெருசு கிடையாது. நம்ம குடும்பத்துல இருந்து போய் பார்த்தா தானே என்ன ஏதுன்னு தெரியும். அவளுக்கு இல்லைன்னா குறை இருந்தாலும் குறை இல்லைன்னு சொல்லி கண்ணை கட்டி போடுவாளுங்க.
என்ன கட்டுறது நீயா இல்ல அவங்களான்னு எனக்கு தெரியாது. அம்மனு இருமா.
பொண்டாட்டி குடும்பத்தையும் பொண்டாட்டியும் ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது, உடனே வரைஞ்சு கட்டிக்கிட்டு வந்துடுறாங்க. அப்பாடி அப்பா, நாங்களும் தாயா வாழ்ந்தோம், எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி அமையலப்பா. சும்மாவே அந்த ஆட்டம் ஆடுவா, இப்போ வேற ஒன்றும் இல்லைன்னு சலங்கை கட்டி விட்டாங்களா, இனி தங்கு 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 தங்குன்னு ஆடுவா.
எப்பா அந்த இளிச்சவன் இன்னைக்கு தாங்க வீட்டில் இல்லாமல் இருக்கான். இல்லைன்னா எப்போ பார்த்தாலும் வெளியே வந்து உக்காந்துக்கிட்டு ஈன்னு இழிச்சுக்கிட்டு நம்ம எங்கே போகிறோம் எங்கே வரோன்னு அதுக்கு ஏற்ற மாதிரி பாட்டு வேற போட்டுக்கிட்டு இருப்பான். அம்மாடி அம்மா, இவன் வரத்துக்குள்ளே போயிடுவோம்.
அப்படியெல்லாம் போக விட்டுருவோமா நாங்க? மேடம், நீங்கெல்லாம் என்ன ஒரு தடவை காப்பாத்தி விட்டு என்ன செய்யணும் விட்டுக்கிட்டு தெரியுதீங்க. இன்னைக்கு நானும் பாருங்க, ரோட்ல ஒரு பொண்ணு வண்டி இடிச்சு விழுந்துருச்சு, போய் காப்பாத்தி கரை சேர்த்துட்டு வரேன். பார்த்து இழுவ ரொம்ப அதிகமா இருக்கு, ஒரு பக்கமா இழுத்துக்க போகுது.
நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு?
இல்ல பொண்ணுன்னு சொன்னோடனே கண்ணை பண்ண மாதிரி வீங்குது.
இப்படியே பேசிக்கிட்டு இருங்க, ஒரு நாள்ல ஒரு நாள் பாருங்க எது வீங்க போகுதுன்னு.
இதுல வேற அந்த பொண்ணு வேற, ஐயோ நன்றிங்க நன்றிங்க, நீங்க இல்லைன்னா இந்நேரத்துக்கு நான் அவ்வளவு தாங்கன்னு என் கையை பிடிச்ச கதறோ கதறன்னு கதறிட்டான். நான் தான் ஏமா விடுமா விடுமா, இதெல்லாம் என்னோட வாழ்க்கையில பொது சேவையில சகஜமான ஒரு விஷயம்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டு வந்தேன்.
ம்
என் வாழ்க்கையில ஒரு சிலர்லாம் உதவி பண்ணுனா உடனே மூஞ்சி திருப்பிக்கிட்டு போறாங்க. ஆனா நான் அப்படி இருக்க மாட்டேமா. எப்போ உனக்கு எப்ப எந்த உதவியா இருந்தாலும் சரி, எந்த நிமிஷமா இருந்தாலும் சரி, என்கிட்ட கேளுமா, நான் தாராளமா பண்ணுவேன் அப்படின்னு பெருமைக்கு சொல்லிட்டு வந்தேன்.
ஷபா, இந்த கொசு தொல்லை தாங்கலப்பா. கொசு மருந்து வேற அடிச்சு தொலைங்கடானா கேட்கறாங்களா? எப்ப அடிச்சு விடுவாங்களோ?
ஆமா ஆமா, கொசுத்தொல்லை ராத்திரியெல்லாம் ரொம்ப அதிகமா தான் இருக்கு.
அப்பனே ஆண்டவா, இவங்கிட்ட எல்லாம் பெத்து விட்டுட்டு எங்கேயா நீ போன? தொல்லை தாங்க முடியலடா சாமி.
நீ பேசிட்டு போனாலும் பேசாம போனாலும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன், உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். ராணி, கயல் வெளியே போய் எம்பிட்டு நேரம் ஆகுது?
இப்போதாங்க ஒரு அரை மணி நேரம் இருக்கும்.
அரை மணி நேரம் இருக்குமா? ஒரு வார்த்தை நீ எனக்கு ஃபோன் பண்ணி சொல்ல மாட்ட, என்ன ஏதுன்னு வேற தெரியல.
ஏங்க, நம்ம தாங்க 24 மணி நேரம் வீட்டுக்குள்ளேயே இருக்கோம். இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் அப்படி இருக்க முடியாதுல்லங்க. போயிட்டு வரட்டும், வீட்டுக்குள்ளே இருந்தால் அதே ஞாபகமாகவும் இருக்கும்ல.
இருக்கும் தான், இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும்
நீயாவது துணைக்கு போயிருக்கலாம் இல்லையே? எனக்கு ஃபோன் போட்டு சொல்லியிருந்தேன்னா நானாவது துணைக்கு போயிருப்பேன்.
அதெல்லாம் கேட்க தான் செஞ்சேன். ஆனால் அவள் தான் நான் தனியாக போகணும் தனியாக போகணும்னா, சரிம்மா உன் இஷ்டப்படி தனியாக போயிட்டு வான்னு சொல்லி அனுப்பி வச்சேன்.
ஓ கடவுளே, ஃபோன் பண்ணட்டா? ஆ
ஏங்க ஃபோனும் பண்ண வேணாம் ஒன்றும் பண்ண வேணாம், அவளாக போயிட்டு வருவா, கம்முன்னு இருங்க. அப்பாடா, ஒரு வழியாக வண்டியை வந்து சேர்த்தாச்சு. என்ன ஆச்சுன்னு தெரியல, வண்டி ஸ்டார்ட்டே ஆகலை. கையிலே வந்துட்டா.
எங்கம்மா போன இவ்வளோ நேரம்? உன்னை காணோன்னு எனக்கு பதறிடுச்சு, என்னாச்சோ ஏதாச்சோன்னு.
எனக்கு என்ன ஆக போகுதுப்பா, ஒன்றும் இல்லை. எம்மாடி இந்த கை கிட்ட என்ன சரிச்ச மாதிரி இருக்கு? அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
ஒன்னும் இல்லையா? சரிச்சிருக்க பார்த்தா தெரியலையா? என்னமாச்சு?
இல்லைப்பா, வண்டியில் அப்படியே போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது ஒரு வண்டிக்காரன் விட்டுட்டான்.
அத்தே வண்டிக்காரன் விட்டுட்டானா? என்னம்மா உடம்புக்கு ஏதோ ஆயிடுச்சா? கையை காலு ஏதோ பிரச்சனையாமா?
இல்லைப்பா இல்லைப்பா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். என்ன அப்படியே விழுந்ததில் வண்டி தான் கொஞ்சம் அடிபட்டுருச்சு, மற்றபடி வேற எந்த பிரச்சனையும் இல்லை. ஐயர் இப்படி சரிச்சு இருக்குது, ஒன்றும் ஆகலைன்னு சொல்கிற. முதல்ல கிளம்பு கிளம்பு, ஹாஸ்பிட்டல் போய் முழு உடம்பையும் செக் பண்ணிட்டு வந்துடுவோம்.
ஆமாம்மா, அடிப்பட்டா உடனே தெரியலன்னு வச்சுக்கோவே, அப்புறம் இந்த மாதிரி ரத்தம் கீத்தம் கட்டிடுச்சுன்னு வச்சுக்கோ, அது பெரும் பிரச்சனை ஆயிடும். வா வா, நீ கிளம்பு கிளம்பு, நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துருவோம், ஃபுல் பாடியும் செக் பண்ணிட்டு வந்துருவோம்.
ஐயோ அப்பா, எனக்கு ஒன்றும் இல்லைப்பா, I'm alright, நான் நார்மலாக தான் இருக்கேன்.
அது சரி, அந்த வண்டிக்காரன் யாரு என்னன்னு பாத்தியா? அந்த வண்டி நம்பர் நோட் பண்ணியா? சொல்லு, எவன் எங்க இருந்தாலும் தூக்குறேன்.
அப்பா தூக்கிறேன் வைக்கிறேன் அதெல்லாம் எதுவும் வேண்டாம்ப்பா, நான் நோட் பண்ணலை. அவனா கரெக்டாக தான் வந்தான், நான் தான் ஏதோ ஞாபகத்தில் விட்டுட்டேன். ஒரு பையன் தான் வந்து என்னை காப்பாத்தினான். பையன் காப்பாத்தினானா?
அந்த பையனை கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. என் உலகம், என் உயிர், என் தங்கத்தையே காப்பாத்திருக்கான். அப்படியாப்பட்ட பையனுக்கு நம்ம ஏதாவது ஒண்ணு செஞ்சாகணுமேமா. யாரு என்னன்னு சொல்லுமா, சொல்லு.
ஐயோ அதெல்லாம் நான் எதுவுமே கேட்கலப்பா. விழுந்த அதிர்ச்சியில் நானே எழுந்து வீட்டுக்கு வரதை பற்றி தான் யோசிச்சேனே தவிர அதை பற்றியெல்லாம் எதுவும் யோசிக்கல. இதுக்கு தான் சொன்னேன் நானும் வரேன் நானும் வரேன்னு. கேட்டியா? நான் தனியாக போயிட்டு வரேன் தனியாக போயிட்டு வரேன்னு. ஒன்று கிடக்க உன் நாயே, உனக்கு ஏதோ ஒன்றுனா நாங்கள் ரெண்டு பேரும் என்னம்மா பண்ணியிருக்கிறது? இப்போதான் ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், அதுக்குள்ளே உனக்கு ஒன்றுனா நானும் உங்கள் அப்பா உன் கூடயே வந்துடுவோம். அம்மா அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா, நான் நல்லா இருக்கேன் சரியா? நீங்கள் அதை பற்றி யோசிக்காதீங்க. ஒன்றும் இல்லை சரியா?
ச்சே, அவனுக்கு என்னைக்கு வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சானோ அன்னையில இருந்து நம்ம பிள்ளைக்கு பிடிச்சது கரகம் என்னைக்குதான் விட்டு தொலையும்னு தெரியல.
எங்க நான் நினைக்கிறேன் அவன் கட்டின தாலி இன்ன வரைக்கும் நம்ம புள்ள கழுத்துல தான் இருக்கு. முதல்ல அதை கழட்டி அவன் மூஞ்சில தூக்கி வீசணும். இல்லையா கோவில் உண்டியல்லையாவது போட்டுருவோங்க. அது இருக்கிற வரைக்கும் நம்ம பிள்ளைக்கு எந்த நல்லதும் நடக்காது, கெட்டது மட்டும்தான் நடக்கும்.